அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் இக்கால கவிஞர்கள் வரிசையில் பாவேந்தர் பாரதிதாசனை பார்க்க உள்ளோம். இயற்பெயர் சுப்புரத்தினம், பெற்றோர் கனகசபை லட்சுமி, ஊர் புதுச்சேரி. அவருடைய வாழ்நாள் 29/4/1891 முதல் 21/4/1964 வரை 73 ஆண்டுகள் உயிர் வாழ்ந்த கவிஞர். தம்முடைய 16வது வயதில் புதுவை அரசினர் கல்லூரியில் பேராசிரியர் பணியில் சேர்ந்தவர். 1938இல் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றவர். புதுவையில் பாரதியின் கட்டளைக்கிணங்க பாடியது எங்கெங்கும் காணினும் சக்தியடா தம்பி ஏழு கடல் அவள் வண்ணமடா என்ற பாடல். இதனை பாரதி ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியின் கவிதா மண்டலத்தைச் சேர்ந்த கனக சுப்புரத்தினம் எழுதியது என குறிப்பிட்டு சுதேசமித்திரன் இதழுக்கு அனுப்பினார். பாவேந்தர் பாரதிதாசன் இயற்றிய நூல்கள்: பாரதிதாசன் கவிதை தொகுப்புகள் 1, 2, 3, இசை அமுது தொகுதி 1, 2, பாண்டியன் பரிசு, எதிர்பாராத முத்தம், சேரத்தாண்டவம், அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, குறிஞ்சித்திட்டு, கண்ணகி புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா, காதல் நினைவுகள், கலைக்கூத்தியின் காதல், தமிழச்சியின் கத்தி, அமைதி, இளைஞர் இலக்கியம், சௌமியன், நல்ல தீர்ப்பு, தமிழ் இயக்கம், இரண்யன் அல்லது இணையற்ற வீரன், காதலா கடமையா, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல். பொதுவுடைமையை வலியுறுத்தி பாடப்பட்டதுதான் சஞ்சீவி பர்வதத்தின் சாரல். இயற்கையை வர்ணிப்பது அழகின் சிரிப்பு. கற்ற பெண்கள் சிறப்பை கூறுவது குடும்ப விளக்கு. கல்லாத பெண்களின் இழிவை கூறுவது இருண்ட வீடு. பில்கானியத்தின் தழுவல் புரட்சி காப்பியம். இவர் உரை எழுதிய நூல் திருக்குறள். இவர் நடத்திய இதழ் குயில். பாரதிதாசன் பாண்டியன் பரிசு, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், புரட்சிக்கவி, வீரத்தாய், அழகின் சிரிப்பு, எதிர்பாராத முத்தம், குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, தமிழச்சியின் கத்தி, குறிஞ்சித்திட்டு, கண்ணகி காப்பியம் இத்தனை நூல்களை எழுதியிருந்தாலும் புரட்சி காப்பியம் என்பது பில்கானியத்தை தழுவி எழுதப்பட்ட ஒரு காப்பியமாகும். இவர் கூறிய ஒரு சில மேற்கோள் வரிகளை இங்கு நாம் காண்போம்.
நீலவான் ஆடைக்குள் உடல் மறைத்து நிலாவென்று காட்டுகின்றாய் ஒளிமுகத்தை, கோலம் முழுவதும் காட்டிவிட்டால் காதல் கொள்ளையிலே இவ்வுலகம் சாமோ அப்படின்னு சொல்கிறாரு. கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம், அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை என்றார். மண்ணாய் போக மண்ணாய் போக மனம் பொருந்தா மனம் மண்ணாய் போக, காதல் இருவர்தம் கருத்து ஒருமித்த பின் வாதுகள் வம்புகள் ஏன், இதில் மற்றவருக்கு என்ன உண்டு என்று கூறியவர். தமிழுக்கும் அமுதென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்றவர். தமிழை படித்தவனை தாய் தடுத்தாலும் விடாதே, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழே என்று சங்கே முழங்கு என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர். ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் ஒப்பப்பர் ஆகிவிட்டால் இங்கு பிரச்சனைகள் ஏது என்று கூறியவர். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்றார். கொலைவாளினை எடுடா மிக கொடியோர் செயல் அறவே என்று கூறியவர். பெண்ணடிமை தீருமட்டும் பேசும் திருநாட்டு மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பே என்றவர். முத்தமிழ் நாட்டு மானம் பெரிதன்று மூச்சு பெரிதில்லை கான் என்று சொன்னவர். மங்கை ஒருத்தி தரும் சுகம் எங்கள் மாத்தமிழுக்கு ஈடில்லை என்றவர். மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை என்று கூறியவர். வேரில் பழுத்த பலா என்று கூறியவர். அதாவது கோரிக்கையற்று கிடக்கதன்னே இங்கு வேரில் பழுத்த பலா என்று கூறியவர். தலைவாரி பூச்சூடி உன்னை பாட சாலைக்கு போவென்று சொன்னாள் உன் அன்னை என்று கூறியவர். துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா என்று கூறியவர். தமிழ் ஆய்ந்த தமிழன்தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சராய் வருதல் வேண்டும் என்று கூறியவர். அறிவு கோயிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேர் அறிஞன் பாவேந்தர் என்று புதுமைப்பித்தன் பாராட்டியுள்ளார். பாரதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஓர் உண்மையான கவி உண்டென்றால் அது பாவேந்தர்தான் என்று கூப்பா கூறியுள்ளார். அவர்தம் பாடல்களை படிக்கின்ற அந்நியனும் தமிழனாகி விடுவான் என்று பாவேந்தரை பற்றி ஆ. சிதம்பரநாத செட்டியார் கூறியுள்ளார். இன்னும் ஒரு சில வரிகளை காண்போம். கிளையினில் பாம்பு தொங்க விழுதென்று குரங்கு தொட்டு என்று கூறுகிறார். தமிழன் என்று தோள் தட்டி ஆடு, நல்ல தமிழ் வெல்க வெல்க என்றே தினம் பாடு என்று பாடியவர். இப்படிப்பட்ட கவிஞர் சுதந்திர போராட்டத்திற்காக தம்முடைய கவிதைகளை யாத்த மிக பெரும் கவிஞரான பாரதியின் மீது கொண்ட பற்றின் காரணத்தால் தன் பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார். இவரது கவிதைகள் பொருண்மை, பெண் கல்வி, கைம்மை மனம், பொதுவுடைமை, பகுத்தறிவு போன்றவற்றை எடுத்து இயம்பும். இவர் ஒரு புரட்சி கவி என்று போற்றப்படுகிறார். பாவேந்தர் என்றும் போற்றப்படுகின்றார். இவர் எழுதிய பிசிராந்தையார் நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்று தமிழின் பெருமையை உலகறிய செய்ய வேண்டும் என்று முனைந்தவர். வானூர்தி செலுத்துதல் வைய மாக்கடல் முழுவதும் அளத்தல் ஆன எச்செயலும் ஆண் பெண் அனைவருக்கும் பொதுவே என்று பெண்ணியம் பேசியவர். வானம்பாடி இயக்கத்துக்கு இவரே முதலெழுத்தும் தலையெழுத்தும் ஆவார். பாரதிதாசன் பெயரில் திருச்சியில் பாவேந்தர் பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது என்பது இவருடைய பெருமையை பறைசாற்றக்கூடிய ஒன்று. மற்றும் பாரதி மீது கொண்ட பற்றின் காரணத்தால் தன் பெயரை மாற்றிக்கொண்டது மட்டுமன்று, அவருடைய கவிதா மண்டலத்திலேயே சுதேசமித்திரன் இதழிலேயே நீண்ட நாட்கள் தம்முடைய கவிதைகளை எழுதி அந்த இதழ் மூலமாக வெளியிட்டு வந்தார். இவரும் ஓர் இதழ் நடத்தினார். அந்த இதழின் பெயர் குயில் என்பதாகும். நன்றி, வணக்கம்.